ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
ජීවිතය කියන්නේ ඉගැන්වීම.
ஜென் ஜெட் தலைமுறையினரை சமூகத்திற்குள் கொண்டு வந்து நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு குழுவாக அவர்களை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றும், அப்போது இலங்கை இளைஞர்கள் தாங்கள் விரும்பும் சமூகத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை பெறுவார்கள் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
கொழும்பு காலிமுகத்திடல் ஹோட்டலில் நேற்று மாலை நடைபெற்ற ரணிலிடம் கேளுங்கள் இளைஞர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
කපටි වීම පාපයක්. මං කපටි නම් මම දන්නේ මං කපටිද නැද්ද කියලා. මං හිතන්නේ මේ තරුණයන් ඒකේ ඉගෙන ගනී කියලා.
உலகின் ஏனைய நாடுகளை போன்று நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்க இளைஞர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். அதற்கான வழியை நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். உலகில் வளர்ந்த நாடுகளை விட முன்னணியில் இருந்த எமது நாடு பொய்யான கோஷங்களை முன்வைத்து மேற்கொள்ளப்பட்ட சம்பிரதாய அரசியலால் பின்தங்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களில் ஏற்படுத்தப்பட்ட நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை தொடராவிட்டால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டினதும் இளைஞர்களினதும் எதிர்காலத்தை தீர்மானிக்க அடுத்த 5 வருடங்கள் அவசியம் எனவும் தெரிவித்தார்.
නෑ, මං හිතන්නේ මෙතන තීරණය කරන්නේ මගේ අනාගතය නෙමෙයි. රටේ අනාගතය, ඔබේ අනාගතය. මොකද්ද අපි ඊළඟ අවුරුදු පහේදී මේ ආර්ථිකය ස්ථිර කරනවද නැද්ද? අපි මේ අවුරුදු පහේදී ඔබේ අනාගතයට යන මාර්ගය හදනවද නැද්ද? ඒක නයි බලාපොරොත්තු වෙන්නේ.
ரணில் விக்ரமசிங்க தன்னிடம் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க தயாராக உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆனமடுவையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පහුගියදා ආයෙ එකක් කියනවා එයා මොනවද ප්‍රශ්න වගයක් අහලා මට උත්තර දෙන්න කියලා කියනවා. එයාගේ ගැඹුරු දේශපාලන ආර්ථික ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න කලින් මම එයාගෙන් සරල ප්‍රශ්න කීපයක් අහන්නම්. ඒ කඩයිම් විභාගේ පාස් වුණොත් අරවට උත්තර දෙන්නම්.
ரணிலுக்கு பதில் வழங்க நான் தயாராக உள்ளேன். அதற்காக நேரடி உரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க இப்போது ஒன்றை அடிக்கடி சொல்லி வருகின்றார். அனுரவை எனது நண்பர் என ரணில் பல இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க என்னை அவரது நண்பர் என அழைப்பதால் நான் அவரை கண்டுகொள்ளப் போவதில்லை. அவரது நண்பரின் தரம் எதிர்வரும் 21ஆம் திகதிக்கு பின்னர் அவருக்கு தெரிய வரும் என அவர் தெரிவித்தார்.
ඒ නිසා රනිල් වික්‍රමසිංහ ඉතා හොඳ විවෘත සංවාදයක් කරමු. අපි සූදානම් ඔයාගේ හැම ප්‍රශ්නයකටම එකින් එක උත්තර දෙන්න විතරක් නෙවෙයි, ඔයාව ප්‍රශ්න කරන්නත්.
இளைஞர் சமூகத்திற்காக பயிரிடப்படாத காணிகளை வழங்கி அவர்களை சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
වගා නොකරපු ඉඩම් ලබා දීලා කුඩා තේවතු හිමියන් වරම වතු ප්‍රජාවටයි නුවර දිස්ත්‍රික්කයේ රැකියා නැති තරුණ ප්‍රජාවටයි ලබා දෙන්නට අපි කටයුතු කරනවා.
அனைத்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கும் காணிக்கான உரிமை வழங்கப்படும். அனைத்து இடங்களிலும் வீடமைப்பு மற்றும் நகரமயமாக்கல் பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே முறையான அடிப்படையில் நீரில்லாத பிரதேசங்களுக்கு நீர் விநியோக திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வீடுகளை அமைக்கின்ற கம் உதாவ யுகத்தை மீண்டும் உருவாக்குவோம் என தெரிவித்தார்.
විෂයක් බවට පත් කරමින් අපි අපේ දූ දරුවන්ගේ අනාගතය ආලෝකමත් කරනවා.
தாம் எப்போதும் கொள்கை ரீதியான அரசியலையே செயற்படுத்துவதாக sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மூதூர் பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கிழக்கு மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்பதை மக்கள் அறிவார்கள். அந்த வகையில் நாட்டின் அபிவிருத்திக்கான சரியான வேலை திட்டத்தை எமது கட்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. தமது ஆட்சியில் அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாத்து இளைஞர்கள் விரும்பும் எதிர்காலத்தை உருவாக்க தேவையான கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.